ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் காலை வணக்கம். இது ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி சந்தை. இந்த சந்தைக்கு புதன்கிழமை கண்டா வாரம் கண்டா நான் வருவேன். இந்த சந்தையில் பாருங்கள், அதிகமான கோழி விற்பனை கட்டு சாவலுக்கு நிறையா. என்ன ரகம்ண்ணா இது? இல்லை சும்மா கேட்டு. இந்த சந்தையில் பாருங்கள், அதிகமான கட்டு சேவல் வரும். இந்தாண்டு பாருங்கள் சந்தை. இது வந்துட்டு கட்டு சந்தை. எல்லாம் கட்டுக்கோழி வாங்கிட்டு போவாங்க இந்த சந்தையில். சண்டை பண்ணுற மாதிரி நம்ம வீடியோ எடுத்தோம்னா நம்மளுக்கு காப்பிரைட்டிங் ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அக்கா கருவாடு கடை வச்சுருக்காங்க. இது தக்காளி. இது வந்து கவுந்தப்பாடி சந்தை, ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி சந்தை. இந்த சந்தைக்கு வாரம் கண்ட புதன்கிழமை நான் ரெகுலர் கண்டா வந்துடுவேன்.
நல்லா போட்டா போடுறான்.
ஐயா நல்லா போட்டா பிடிச்சிக்க.
அந்தியூர்ல அன்னைக்கு எல்லாம் இது வீடியோ எடுத்தாங்கல்ல.
ஆ
நீ சண்டை கடையிலே நான் ஓனரா இருக்கிற, இவங்களுக்கு எல்லாம் சரக்கு போடுற சொல்லு.
ஆ ஆ அப்படிலாம் சொன்னால் தப்பு. வேலை செய்கிறது செஞ்சு செஞ்ச வேலை செஞ்ச மாதிரி சொன்னால் தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
இனி சண்டை கடை யாருக்கு எடுக்கிறியா?
வீடியோ.